ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த ஹூடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது நான் வந்து ஒரு காலத்தில் <laughs> யூஜி படித்த டைம்ல நான் டான்ஸ் கிளப்ல இருந்தேன். ஸோ பிஎஸ்ஜி காலேஜில் படித்ததால இவங்க வந்து பேர் என்ன, கேஸ் க்ரூ அப்படின்னு வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ நான் வந்து அந்த கிளப்ல இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் அந்த வீடியோக்காக தொப்பை போட்டிருக்கேன், அந்த சாண்டா கிளாஸ் மாதிரி ட்ரை பண்றதுக்கு. இந்த ஹூடி வந்து ரொம்ப நாளாக உள்ள கிடந்துச்சு, எடுத்து இப்போ நான் போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் வந்து கிறிஸ்மஸ்க்காக நான் ஒத்த ரூபா கூட செலவு பண்ணதில்லை. ஓகேவா? ஏன்னா வீட்டில் செலிப்ரேட்டும் பண்ணதும் கிடையாது, ஸ்டார் கூட வாங்கினது கிடையாது. ஆனால் இந்த வீடியோக்காக நான் பாருங்க 80 ரூபா போட்டு இதை வாங்கியிருக்கேன். இந்த வீடியோவில இருந்து ஒரு 5 ரூபாச்சும் நம்ம ஏர்ன் பண்ணி ஆகணும், அதுதான் டார்கெட்டு. இதை போட்டுட்டு நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். அப்படி போட்டால் அப்படி ஜம்முன்னு இருக்கும். மைக்கு ரெக்கார்ட் ஆகுதா? ரெக்கார்ட் ஆகுது. ஓகே, இப்போ நாம போவோம். எல்லாம் ரெடி, வீடியோக்குள்ள போயிடலாமா? வணக்கம் நண்பா நண்பிசு, welcome to எரள வழலன் யூடியூப் சேனல். நீங்க என்ன எரல்ஸ்னு கூப்பிடலாம். ஓகேவா? சரி, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நீங்க தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஹிந்து, ஆனா எனக்கு ஜீசஸ் மேல ஏன் நம்பிக்கை வந்தது? ஐ மீன், நான் இந்த ஜீசஸ் சொல்ல, கோலிவுட் ஜீசஸ் அவர் இருக்காரு. அவர் ஒரு பக்கம், அவருக்கு நாம நிறைய எபிசோட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்க பார்த்துருப்பீங்க நம்புறேன். பார்க்காதவங்க அவரோட படங்கள் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கோலிவுட் ஜீசஸோட படங்கள் உங்களுக்கு வந்து 69 படமும் வேணும்னா பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். நான் சொல்றது இந்த ஜீசஸ், ஓகேவா? இவர் மேல எனக்கு எப்படிதான் நம்பிக்கை வந்துச்சு? அதுக்கு முன்னாடி நான் டிஸ்கிளைமர் போட்டுறேன். என்னன்னா, இருங்க, இருங்க, நம்ம நோட்ஸ் படி தான் போவோம். ஏன்னா இது கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக். நான் மாத்தி கீத்தி பேசினா கூட ஏன்னா மாத்தி மாத்தி வச்சு செய்வாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டிஸ்கிளைமர் போட்டுறேன். இந்த வீடியோவில் நான் வந்து இந்த மதம் தான் பெருசு, இந்த மதம் சின்னது அப்படின்னு எந்த மதத்துக்கும் நான் சப்போர்ட் பண்ணது கிடையாது. எல்லா மதமும் சம்மதம் தான். <laughs> ஓகேவா? யாரை வேணா வழிபடலாம், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மதத்தை சூஸ் பண்ணலாம், பிடிச்ச கடவுள்களை தேர்ந்தெடுக்கலாம், அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம், நமக்காக பிரார்த்தனை பண்ணலாம். பிரார்த்தனை பண்ணுங்க. இது வந்து சும்மா என்னோட லைஃப்ல வந்து ஜீசஸ் எப்படி உள்ள வந்தாரு, அவர் மேல எப்படி நம்பிக்கை வந்துச்சு அப்படிங்கிற ஒரு 10 நிமிஷம் வீடியோன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல பேச மாட்டேன். சார் ஃபர்ஸ்ட் வந்து போயிடலாம். ஃபர்ஸ்ட் முதலாவதாக நான் சும்மா சொல்ல பாருங்க, நோட்ஸ் எழுதிட்டு வந்திருக்கேன். உங்ககிட்ட சொல்ல வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? மனப்பாடம் பண்ணிட்டு அப்படி ஒப்பிக்கலாம் முடியாது என்னால. ஸோ அதனால தாங்க என்னென்ன சொல்லணும் என்னென்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிடலாம். ஓகேவா? நம்ம கடவுள்களை கும்பிடும் போது சில விஷயங்கள் வந்து நடக்கும். கோஇன்சிடென்டாவோ ஏதோ ஒரு மூலியமா ஒரு விஷயம் நடக்கும். அது நடந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன நினைப்போம், இந்த ஜோசிக்காரங்கிட்ட போய் ஜோசியம் கேட்கிறப்ப அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு 10 விஷயத்துல ஒரு விஷயம் நம்ம கரெக்டா சொல்லிட்டா கூட, ஏ ஜோசிக்காரன் கரெக்டா சொல்லிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம்ல. அதே மாதிரி தாங்க இந்த மாதிரி கடவுள்கிட்ட நம்ம ஏதோ ஒண்ணு வேண்டியிருப்போம், அது யதார்த்தமா நடந்திருக்கலாம். அதனால ஓ அப்ப நம்ம வேணும்னா நடக்குது, அப்ப இவர்கிட்ட வேணும்னா கிடைக்குது, இவர்கிட்ட வேணும்னா கிடைக்க மாட்டேங்குது, அப்ப யார்கிட்ட வேண்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்ல எனக்கு வந்து என்னோட ஒரு லவ் ஸ்டோரியில தான் எனக்கு ஜீசஸ் மேல நம்பிக்கையே வந்துச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு கடைசியா சொல்றேன். அது ஒரு சூப்பரான லவ் ஸ்டோரிங்க, கேட்கும் போது உங்களுக்கே சூப்பரா இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், அந்த ஸ்டோரி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்ல ஸ்டோரி. நான் ஒன்றும் சும்மா உங்களுக்கு கடைசி வரைக்கும் பார்க்க வைக்கிறதுக்காக ஒரு இது மாதிரி நான் போடலை, நிஜமாவே ஒரு நல்ல ஸ்டோரி தான். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து சரி, ஹிந்துன்னு சொல்றியடா, உனக்கு எந்த கடவுள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் பிள்ளையார். <laughs> பிள்ளையார் அதுக்கு ஏன் ரீசன் சொல்லிட்டு ஒவ்வொன்றும் நான் போட்டுட்டு இருக்கேன். அது ஏன் ரீசன் நான் சொல்றேன். முதல்ல எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டோரி இருக்கும்ல, அந்த ஸ்டோரி தான் நம்மளை எப்பயுமே இம்ப்ரெஸ் பண்ணும். அந்த வகையில் எனக்கு ஏன் பிள்ளையார் பிடிக்கும்னா, பிள்ளையாரோட ஸ்டோரியே வித்தியாசமா இருக்கும். பிள்ளையார் வந்து ஏதோ பிடிச்சி சிவனோட ஒய்ஃப் செய்வாங்க. அப்புறம் அந்த பையன் வளர்ந்துடுவான். அதுக்கப்புறம் சிவனுக்கும் அந்த பையனுக்கும் வந்து ஃபைட் வரப்ப அவர் தலையை வந்து அவர் வெட்டிடுவாரு. அதுக்கப்புறம் சரி கொஞ்ச நேரத்துல அந்த தலையை ரீப்ளேஸ் பண்ணா உயிர் வந்துடும் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறப்ப அங்க ஒரு யானையோட தலை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த யானையோட தலையை எடுத்து வந்து இவன் வச்ச உடனே பிள்ளையாரா உருவெடுத்து அவர் வந்து வராருன்னு சொல்லிட்டு இது ஒரு ஸ்டோரி இருக்கு. நான் வந்து ரொம்ப டீப்பாலாம் போக கிடையாது, நார்மலாக ஸ்டோரி. இந்த ஸ்டோரி கேட்ட உடனே ஆஹா செம்மையா இருக்கே, இப்படிலாம் கூட ஒரு ஸ்டோரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல இருந்து பிள்ளையாரா இருந்துச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ள போனா ஈஸியா பிள்ளையாரா நீங்கள உங்களால போய் அட்டன் பண்ண முடியும். எப்படின்னா எந்த ஒரு கோவில்ல போனாலும் வெளியவே பிள்ளையார் இருக்கும். நம்ம லைன்ல கியூல நின்றுட்டு உள்ள போய் சுத்தி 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 வந்து கடைசியா போயிட்டு சாமியை கிட்ட பாக்குறதுக்கு கூட அர்ச்சனை தட்டு அதிகமா காசு கொடுத்து கிட்ட போய் பார்க்க தான் முடியும். இல்லைன்னா பின்னாடி நின்று ஆஹாஹான்னு எட்டி பார்த்துட்டு தான் வர முடியும். ஆனா பிள்ளையார் அப்படி கிடையாதுங்க. எல்லா கோவிலையும் வெளியே இருப்பாரு, அழகா உட்காந்துருப்பாரு. போனோமா பிள்ளையார் கிட்ட ஏதாச்சும் கேட்டோமா வந்தமா இருந்துட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாம எங்க வேணா பிள்ளையார் இருக்கும். சின்னதா ஒரு இடத்துல கூட ஒரு பிள்ளையார் இருக்கும். நீங்க ஒரு ரோட்ல நடந்து போனா அந்த ஒரு ஸ்ட்ரீட் என்ட்ரன்ஸ்ல ஒரு பிள்ளையார் சாமி இருக்கும். நீ எங்க வேணா பிள்ளையார வைக்கலாம். அது ஒரு சூப்பரான கடவுள். அது மட்டும் இல்லாம முதற் கடவுளா இருக்கிறதால அவர்கிட்ட நம்ம என்ன வேணா கேட்கலாம். ரொம்ப ஜாலியான ஒரு மனுஷன்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதால பிள்ளையார் எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் சாங்ஸுங்க. சாங்ஸ் இங்க சொல்லவே தேவையில்ல. பிள்ளையாருக்கு வந்து ஏகப்பட்ட சாங்ஸ் இருக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அப்படின்னு ஆரம்பிக்கிற சாங்ல இருந்து ஏகப்பட்ட சாங்ஸ் இருக்கு. அந்த சாங்ஸ் எல்லாம் நம்ம அந்த டைம்ல இருந்து கேட்க ஆரம்பிச்சு நமக்கு எவ்வளவு பேர் வைப் பண்ணிட்டு இருந்திருப்போம். என்ன சாமி நம்பிக்கையே இல்லைன்னா கூட இந்த சாங்ஸ் எல்லாம் நம்ம வைப் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். அதுலயும் முக்கியமா நான் ஹாஸ்டல்ல படிச்சேங்க. அந்த ஹாஸ்டல்ல காலங்காத்தால எழுப்பிடுறதுக்கு இந்த மாதிரி சாமி பாட்டு தாங்க போடுவாங்க. ஓகேவா? சினிமா பாட்டு கிடையவே கிடையாது. சாமி பாட்டு பக்தியா பசங்க இருக்கட்டும், காலைல எழுந்துச்சு படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பிள்ளையார் மேல ஒரு பற்று வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் ஒரு கியூட்டி பையங்க, நல்லா கியூட்டா அழகா. நமக்கு தான் 8 பேக்ஸ் இல்ல. ஸோ அதனால நமக்கு பிடிச்ச கடவுளுக்கும் தொப்பை இருக்கு, நமக்கும் தொப்பை இருக்கு. அதனால எங்களுக்குள்ள ஒத்து போனதால ராகு பிள்ளையாரும் ஒன்னா சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் எங்க வேணா இருப்பாரு, என்ன இடத்துலயும் வச்சிருப்பாரு, அது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். மூவி சீன்ஸுங்க, இது ஒரு முக்கியமா மேஜரான பாயிண்ட். பிள்ளையார் பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு. பிள்ளையாருக்கு பாட்டு வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. நிறைய பாட்டு இந்த ஏபிசிடி ஆடலாம் பாய்ஸ் சின்னதா டான்ஸ், அதுலயும் பிள்ளையார் வருவாரு. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்திங்க, இதுதாங்க. பேச ஆரம்பிச்சா பேசிட்டே போகலாம், சீக்கிரம் முடிச்சிடுறேன். விநாயகர் சதுர்த்தி அதுக்கு வந்து நான் காலங்காத்தாலே ஏஞ்சி எல்லா விநாயகரையும் பார்க்க ஓடிடுவேன். சைக்கிள் எடுத்து சின்ன வயசுலலாம். இப்பதான் வேலைக்கு போயிட்டு அது இதுன்னு போக முடியல. என் ஊர் சைட்ல எல்லா விநாயகரும் போயிட்டு வித்தியாச வித்தியாசமா வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்குன்னே போறது அப்போ ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல என் அக்கா கூடலாம் சேர்ந்துட்டு பிள்ளையார் செஞ்சு விளையாடுறது களிமண்ல, அதை பத்திலாம் ஒரு தனி வீடியோவே போடுறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் சூப்பரா இருக்கும். பிள்ளையார் பத்தி தனியாவே ஒரு ரிசர்ச் பண்ணி சும்மா ஜாலியா நம்ம பேசலாம். ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே சேர்ந்துதான் சொல்லிட்டே போகலாம்.
ஸோ இதனால எனக்கு பிள்ளையாரை பிடிச்சிச்சு. இதே வழியில தான் நம்ம ஜீசஸும் உள்ள வராரு. ஃபர்ஸ்ட் ஸ்டோரி, இது வந்து ஒரு சூப்பரான ஸ்டோரிங்க. என்னன்னா, நம்ம ஜீசஸ் வந்து எப்படி பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, அது போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு புக்லெட் வந்து என் கையில கிடைக்குதுங்க. அதை நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்லெட். அதுல வந்து என்ட்ரன்ஸ்லேயே அந்த பிக்சர்ல போட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கவர் பிக்சர்லேயே போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஆதாமும் ஏவாவும், இங்கிலீஷ் வந்து ஆடம் ஈவ்னு சொல்லுவாங்க, ஆதாம் ஏவான்னு தமிழ சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்க ரெண்டு பேர் பிக்சர் போட்டு பின்னாடி வந்து ஒரு ஏதோ ஒரு பாம்பு மாதிரி ஒன்று இருக்கு. என்னடா இதுன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா அப்பதான் ஸ்டோரிக்குள்ள இன்ட்ரோவே வருது. கடவுள் வந்து ஒரு உலகத்தை படைச்சாரு, ஒரு 5 நாள்ல சேர்ந்து ஏதோ படைச்சாரு. அப்ப வந்து ஒரு கார்டன் இருக்கு, அந்த கார்டன்ல வந்து ஆடாமையும் ஏவாலையும் ரெண்டு பேர்த்தையும் படைச்சு விட்டாரு. அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப ஒரு இடத்துல மட்டும் உனக்கு வந்து தப்பு எது சரி எது பயம் எது ஏதோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட் இருக்காமா, அந்த ஒரு மரத்துல இருந்து ஒரு ஃப்ரூட், அதை மட்டும் நீங்க எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நீங்க சாவீங்க, இல்லைன்னா உங்களுக்கு சாவே கிடையாது, அந்த மாதிரிதான் இருந்திருக்கு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜாலியா இங்க சுத்திட்டு இருக்கிறப்ப ட்ரெஸ்ஸே போடாம ஜாலியா இருந்திருக்காங்க. அப்படிதான் அப்பெல்லாம் அந்த கூச்சம் நாச்சம் சரி இது தப்பு இது பயம் எதுவுமே கிடையாது, எதுவுமே தெரியாது, ஜாலியா வைப் பண்ணி சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நம்ம ஒரு பாம்பு வருது. அந்த பாம்பு என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு ஈவில் ஸ்பிரிட் மாதிரி, ஓகேவா, வந்து இந்த மாதிரி நீங்க இந்த பழத்தை மட்டும் உன்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார், ஏன் தெரியுமா, அப்படி சாப்பிட்டா உங்களுக்கு அந்த மாதிரி பவர் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி ஆசையை தூண்டிட்டு அந்த பழம் பார்க்கவே சூப்பரா இருக்கு, போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆப்பிள் பழத்தை வந்து ஈவ் வந்து எடுத்து சாப்பிட்றாங்க. அந்த பொண்ணு சாப்பிட்டதால தன்னோட புருஷனாகிய, புருஷன் தான் நினைக்கிறேன், தன்னுடைய புருஷனாகிய ஆடமையும் சாப்பிட வைப்பேன்னு சொல்லிட்டு அவங்க பேச்சை கேட்டு சாப்பிடும்போது சிக்கிடும், தொண்டையில ஏதோ சாப்பிடாம விழுங்காம விட்டுருவாரு. அதனாலதான் அந்த ஆடம் சாப்பிளே உருவாச்சு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. இதெல்லாம் கேட்ட உடனே அதுக்கப்புறம் தான் பூமி வந்து இந்த மாதிரி குழந்தை பிறக்கும்போது பொண்ணுக்கு வந்து ரொம்ப வலிக்கும், அதே மாதிரி பையன் வந்து காலம் ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான், உழைச்சிக்கிட்டே இருப்பான், அதுக்கப்புறம் தான் அவன் சாப்பிடுவான், அந்த மாதிரி அதுக்கப்புறம் சாவு எல்லாத்துக்கும் வந்துடும், நீங்க பயந்தே சாவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கதை போட்டுட்டு இருக்காங்க. இதனடா புதுசா இருக்கு, இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே, இப்படிலாம் இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க போய் கேட்கறது. இந்த மாதிரி அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தாங்க நான் சர்ச்சுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போறேன். சர்ச்சுக்கு போனப்ப நம்ம எப்பயுமே எல்லாருமே எப்படி கும்பிடுவோம், கையெடுத்து இப்படி கும்பிட்டு அந்த மாதிரி போலான்னு நின்றுட்டு கும்பிடுவோம், இல்லை முட்டி போட்டு கும்பிடுவோம், அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம். முட்டி கூட போட மாட்டோம், பிள்ளையாருன்னு தோப்பு கரணம் போடுவோம், நிறைய பண்ணிட்டு இருப்போமா. அங்க போய் பார்த்தப்ப சர்ச்சில் வந்து மேல ஜீசஸ் வந்து இப்படி இருக்காரு, கீழே வந்து லைனா இந்த பக்கமும் இந்த பக்கமும் முட்டி போட்டு உட்காந்துருக்காங்க. அப்புறம் தலையில அந்த இது வேற இப்படி போடுவாங்கல்ல பெண்கள், அந்த மாதிரி போட்டிருக்காங்க. முட்டி போட்டு பிரார்த்தனை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பண்றாங்க. இந்த மாதிரி பண்றப்ப இது என்னடா புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறப்ப அதோட சேர்த்து சாங்கும் பாடுறாங்க. அது வந்து இன்னும் எனக்கு அந்த சாங் ஞாபகம் இருக்கு. என்னன்னா, அல்லேலூயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. இந்த பாட்டு லைன் மட்டும் இன்னும் சின்ன வயசுல நான் கேட்டது அப்ப இருந்து ஞாபகமாவே இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த சாங் வந்து நிறைய இடத்துல நான் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதை பாடி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நாங்க பாட மாட்டோம் மச்சான், நீ எங்க கேட்ட அப்படின்னு கேட்டாங்க. எங்க ஊர் வட்டாரத்துல அந்த மாதிரி பாடிருக்காங்க போல, நான் அதை கேட்டு ஞாபகமா இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு புதுசா இருந்துச்சு, சர்ச்சில் இந்த மாதிரி கும்பிடுறாங்க, இப்ப எல்லாம் பிரார்த்தனை பண்றாங்க, இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் பாடுறாங்க. ஏன்னா நான் வந்து ஆக்சுவலா நான் ஹிந்து கோவில்களை வந்து பாட்டு பாடி பார்த்ததே சிதம்பரத்துல இருக்க நடராஜர் கோவிலுக்கு ஒரு வாட்டி போறப்ப அங்க நிறைய பேர் பாடிட்டு இருந்தாங்க. என் ஊர் சைட்ல அந்த மாதிரி நான் விநாயகர் கோயிலுக்கு போயிருக்கேன், அதுக்கப்புறம் முருகன் கோவிலுக்கு போயிருக்கேன், அப்புறம் சிவன் கோயிலுக்கு போயிருக்கேன். யாருமே இந்த மாதிரி சாங்ஸ் பாடினது கிடையாது. ஓகேவா? எனக்கு அதை இப்போ பாக்குறப்ப ஓ இப்படி உட்காந்துலாம் பாடலாமா அப்படின்லாம் தோணுச்சு. நம்ம படிச்சிருப்போம், கிறிஸ்டின் பத்தி படிச்சிருப்போம், ஹிந்து பத்தி படிச்சிருப்போம், இஸ்லாம் பத்தி படிச்சிருப்போம். ஆனா யாருமே இப்படி இந்த மாதிரிலாம் பிரார்த்தனை பண்ணுவாங்க அப்படிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலா ஸ்கூல்ல சொல்லி தரலையா, இல்ல நான் மறந்துட்டேன்னா எனக்கு தெரியல. ஸோ அதை இப்போ பார்க்க எனக்கு புதுசா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வரேங்க, இதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப இந்த ஸ்மார்ட் ஃபோன் அது இதெல்லாம் நிறையா இப்போ டெவலப் ஆயிட்டு இருக்கு, வீட்டில் கிடைக்கிது. அப்போ நான் அந்த யூடியூப்னு சொல்லிட்டு தெரிய வருது. அந்த யூடியூப்ல போயிட்டு அப்போ கூட எனக்கு வீடியோஸ்லாம் போட முடியும் தெரியாது. அந்த யூடியூப்ல போயிட்டு நிறைய வீடியோஸ் பார்க்கலாம் அப்படின்னு தான் தெரியும். நான் யோசிச்சுட்டு இருப்பேன், யாரா அந்த வீடியோஸ் எல்லாம் போடுறா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா நம்மளாலையும் போட முடியும். அதுக்கப்புறம் காலேஜ் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. சரி, டாபிக் எங்கேயோ போகுது. ஸோ அப்போ அந்த யூடியூப்ல வந்து ஜீசஸ் பத்தி எப்படி பிறந்தாரு, இந்த உலகம் எப்படி பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தேடி பார்க்கறது. அப்படி பாக்குறப்ப அது மட்டும் இல்லாம இந்த ஹிந்து கோவில்கள்லாம் போனா வச்சுக்கோங்களேன், சுத்தீரும் வந்து வரைஞ்சிருப்பாங்க. மேல டாப்ல பாத்தீங்கன்னா டெக்கரேஷன் செம்மையா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த கடவுள்கள் பத்தின சில பிக்சர்ஸை வரைஞ்சி ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் அதே மாதிரிதான் சர்ச்சிலையும் வச்சிருப்பாங்க. ஆனா சர்ச்சில் இன்னும் கொஞ்சம் மேல போயிட்டு என்ன மாதிரி பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு சிலை மாதிரியே செஞ்சு அங்கங்க வச்சு அப்படியே part 1, part 2, part 3, part 4, scene 1, scene 2, scene 3 அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிரியேட் பண்ணி ஒரு மாதிரி ஃபுல்லா காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இது என்னடா சூப்பரா இருக்கு, ஜீசஸ் கதை இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம் போலேன்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல படிக்க ஆரம்பிக்கிறோம். அப்புறம் இந்த ஜூலியஸ் சீசர்ஸ் கதெல்லாம் இது எல்லாம் நீங்க அந்த ஃபாரின் டைப்ல எந்த ஒரு படம் எடுத்துட்டாலும் சரி, எந்த ஒரு படிப்பு எடுத்துட்டாலும் சரி, அங்க அவங்க பேர்கள் முதற்கொண்டு எல்லாமே அப்படிதான் இருக்கும். இந்த பேரை பார்த்தாலே நமக்கெல்லாம் சுரேஷ், ரமேஷ் அப்படின்னு கணேஷ்னு சொல்லிட்டு வச்சு விட்டுறாங்க. ஆனா அந்த சைட்ல வந்து டபுள் நேம்ஸா இருக்கும். அதுவும் வித்தியாசமா பேர்களும் இருக்கும். ஜோசப் குருவிலா, சும்மா ஏதாவது நான் சொல்றேன். அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா என்னென்ன பேர் வச்சிருப்பாங்க, வாயிலே நுழையாது அந்த மாதிரி பேர்லாம் வச்சிருப்பாங்க. அது என்னடா இந்த மாதிரிலாம் பேர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டைப் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு ஜீசஸ் மேல, அந்த மதம் மேல. அதுக்கப்புறம் இதுதாங்க மெயினான விஷயம், லவ் ஸ்டோரி இன்னும் அதுக்கப்புறம் தான் இருக்கு. இப்போ இது என்னன்னா 12th public exam நீங்க என்ன பண்ணிருப்பீங்க ரிவிஷன் டைம்ல? கிட்டத்தட்ட எனக்கெல்லாம் ஒரு வாரம் கிட்ட படிக்கிறதுலாம் டைம் கிடைச்சு. ஆனா படிக்கவே கிடையாது. ஜாலியா கதை பேசிட்டு இருந்தோம், எல்லாரும் பிரிக்க போறோமேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தப்ப நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான். அப்ப அந்த பையன் ஒரு கிறிஸ்டியன். அவன்கிட்ட போயிட்டு நான் கேட்கறேன். அப்பதான் முதல் முதல்ல அவன் வந்து ஒரு பைபிள் எடுத்து என் கையில கொடுக்குறான். அந்த பைபிள் பார்த்துட்டு என்னடா இது, இதுதான் பைபிளா, இது வரைக்கும் நான் வந்து புக்ல படிச்சிருக்கேன், ஆனா இப்பதான் பைபிளை கையிலேயே வாங்கி பார்த்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் இன்னும் அந்த பகவத்கீதா, குரான் அதெல்லாம் தொட்டது கூட கிடையாது. பைபிள் மட்டும் எனக்கு நான் பார்த்திருக்கேன். ஓ இதுதான் பைபிளா அப்படின்னு பாக்குறப்ப அவன் ஒண்ணு சொல்றான். அதுக்கு பேர் என்னன்னா பிப்ளோமான்சியா இல்ல பைப்ளோ மேன்சின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குங்க. நான் இது வந்து இதுக்கு பேர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தேன். என்னன்னா, ரேண்டமா வந்து நம்ம ஒரு பைபிள்ல ஒரு பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிட்டு டக்குன்னு நம்ம அந்த பேராகிராஃப் ஏதாச்சும் ஒன்று வெர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை டக்குன்னு நம்ம பார்த்த உடனே அது என்ன அந்த பேராகிராஃப் இருக்கோ அதை படிச்சோம்னா அதுவும் நமக்கு அந்த டைம்ல போயிட்டு இருக்க ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டா இருக்குமோ, இல்லை ஒரு டிசிஷன் எடுக்கணும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம்ல, அந்த விஷயத்துக்கு அந்த சென்டென்ஸ்ல இருந்து நமக்கு வந்து பதில் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். நான் சும்மா யதார்த்தமா திறந்து ஒன்று கொடுத்து படிச்சு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்றான்னு சொல்லும்போது எக்ஸ்பிளைன் பண்ணப்ப எனக்கு மேட்ச் ஆச்சு. இதனடா புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றப்ப இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. இதுக்கப்புறம் இன்னும் என்ன ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொன்னான்னா, ஹெவன் டெவில் இதெல்லாமே ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணான். நரகத்துக்கு போனா இந்த மாதிரி ஆகும், இந்த மாதிரிலாம் போட்டு பொறிப்பாங்க, எரிப்பாங்க, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும், அவங்க வந்து திருந்துற வரைக்கும் அதே மாதிரிதான் இருக்கும், இல்லை நீங்க பண்ண பாவத்துக்கு எல்லாத்துக்கும் அந்த மாதிரி தண்டனை கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயமுத்துனான். இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்னு ஏஞ்சல் அப்டக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குங்க. இது வந்து ஒரு சூப்பரான டாபிக். நிறைய பேர் இந்த உலகத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்கள வந்து யாரோ ஒருத்தவங்க அவங்க சோல் வந்து இழுத்துட்டு போற மாதிரி ஒரு விஷயம் அவங்களுக்கு நடந்திருக்குங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இழுத்துட்டு போகும்போது ரெண்டு ஏஞ்சல்ஸ் வந்து கூட்டிட்டு போற மாதிரியும், கூட்டிட்டு போயிட்டு உன்னோட பொறப்புக்கான ஒரு குறிக்கோளை இதுதான், இதுதான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றவங்களும் சில அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அதை தாண்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கூட்டிட்டு போயிட்டு நரகத்தையும் காட்டுவாங்க, சொர்க்கத்தையும் காட்டுவாங்க. அப்படி காட்டினப்ப இது உண்மை, இது வந்து உலகத்துக்கு போய் நீ தான் பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கதைகளும் அவங்களுக்கு நடந்ததா சொல்றாங்க. இதை சில பேர் ஏஞ்சல் அப்டக்ஷன் சொன்னாலும் இன்னும் நிறைய பேர்த்துக்கு ஏலியன் அப்டக்ஷன் நடந்திருக்கு. ஒரு யூஎஃப்ஓ வரும், அந்த யூஎஃப்ஓ வந்து இவங்களோட அப்படியே கூட்டிட்டு மேலே போயிடும். மேலே போன உடனே இவங்களை வச்சு ரிசர்ச் பண்ணும். அப்புறம் டக்குன்னு முழிச்சு பார்த்தா அவங்க வீட்டில் தான் படுத்திருப்பாங்க. ஓகேவா? இதை லைன் டிடெக்டர் மூலியமா செக் பண்ண பார்த்தப்ப கூட அது அவங்க சொல்றது உண்மைன்னு அவங்க நம்புற அளவுக்கு அது ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதை வந்து நிறைய பேர் ஸ்லீப் பேரலைசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இல்லையா, இவங்க ரொம்ப டீப்பா அந்த ஸ்பிரிச்சுவலா ஒரு ரிலிஜன் மேலேயோ இல்ல கடவுள் மேல நம்பிக்கை கொண்டு உள்ள இறங்கும் போது அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தோன்ற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் இருக்குல்ல, நம்ம வந்து ரொம்ப டீப்பா ஒரு கடவுள் நம்பிட்டு இருந்தோம்னா அது டக்குன்னு நமக்கு சாமி ஆட ஆரம்பிச்சிடறோம்ல, அது வந்து நமக்கே தெரியாம அந்த பக்தி மோட்ல ஒரு வைப்பு, அந்த வைப் கிரியேட் பண்ணும்போது நம்ம இப்ப ஒரு சாங் போட்டா நமக்கு அந்த வைப்ல உடம்புலாம் ஆடுறது இல்லையா, அதே மாதிரி அது ஒரு ஸ்டேட் ஆஃப் ஒரு மைண்டு. நம்ம டீப்பா அதுக்குள்ள இறங்குறப்ப அவங்களோட கனெக்ட் ஆகுறப்ப நம்ம வந்து அந்த ஒரு நிலைமைக்கு போயிட்டு நம்ம நம்மளே அறியாம நம்ம ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதுதான் அந்த ஸ்டேட்டு. ஸோ இது வந்து அவன் சொல்றப்ப இந்த மாதிரிலாம் நடந்துச்சான்னு சொல்லிட்டு இதெல்லாம் போயிட்டு யூடியூப்ல நான் போய் போய் தேடிட்டே இருப்பேன். எல்லாரும் தமிழ் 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 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தமிழ் சேனல்ல சஜிச்சிருப்பாங்க. நான் மாட்டுக்கு போயிட்டு அதை கேட்டுட்டு இருப்பேன், இப்படிலாம் இருக்கா இப்படிலாம் இருக்கான்னு சொல்லிட்டு. இதுதான் எனக்கு வந்து இன்னும் அதுக்குள்ள நிறைய தள்ளிக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இது 12th நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி 16 வயசு 10th நினைக்கிறேன். 10th படிக்கும்போது விஷயம் தான் அந்த லவ் ஸ்டோரி. அந்த லவ் ஸ்டோரிக்கு இப்ப நான் வரவா? ஸோ அந்த லவ் ஸ்டோரி என்னன்னா மக்களே, எங்க ஊர் வந்து ஒரு ஊர் பக்கத்துல இருக்கு. அந்த ஊர் பேர் என்னன்னா ஆரியப்பனூர். அந்த ஊர் வந்து மாதா கோவில் திருவிழான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது வந்து ஒரு சர்ச்சில் வந்து மாதா கோவிலுக்கு வந்து தேர் இழுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப அங்க தேர் வைப்பாங்க. அப்படி வைக்கிறப்ப ஊர், இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்க ஏகப்பட்ட ஊர் மக்கள் வந்து அங்க வந்து விசிட் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து பெரிய ஒரு விழா, ஓகேவா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது எனக்கு நிறைய பேருக்கு எப்படிடா தெரியும்னு நான் யோசிச்சப்ப முக்கியமா கிறிஸ்டியன்ஸுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நான் அப்ப 10th போயிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் வேலைக்கு போயிட்டு ஒரு ஆஃபீஸ்ல இருக்கேன். அந்த ஆஃபீஸ்ல ஒரு ஃப்ரெண்டு வந்து வராங்க. அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நீ அந்த கோயிலுக்கு போயிருக்கியா, நான் அங்க, நீ அந்த ஊரா, நீ அந்த கோயிலுக்கு போயிருக்கியா, நான் அங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ இது வந்து பெரிய ஒரு விழா தான் போல, நம்ம தான் சின்ன வயசுல ஒரு ஜாலியா ஒரு காமெடியான விஷயமா பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நடந்துச்சு. அந்த திருவிழா என்னன்னா, எப்பயுமே வந்து அந்த சர்ச்சுக்கு எல்லாரும் போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டருக்கு நடந்தே ஜாலியா போகலாம். போற வழி ஃபுல்லா ஃபெஸ்டிவல்னாவே என்ன இருக்கும், எல்லாம் ஏகப்பட்ட கடைகள் இருக்கும், அந்த ராட்டனம் அது இது சர்க்கஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க, சூப்பரா இருக்கும். சின்ன வயசுலாம் ஃபேமிலியோட அம்மாவோட போறப்ப இந்த காரு பொம்மைக்கெல்லாம் ஆசைப்பட்டு, இந்த பொம்மை இந்த பலூன்லாம் வைக்க ஆசைப்பட்டு, அம்மா அப்புறம் வாங்கி கொடுக்குற தீனி பண்டங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு, இல்லை ஃபுட்டுக்கெல்லாம் ஆசைப்பட்டு, ஒரு 2-3 சிக்கன் ரைஸுக்கு ஆசைப்பட்டு நம்ம வந்து அந்த அம்மாவோட அங்க போறது. போகும்போது அந்த கூட்டத்துல இடிச்சு நடிச்சு எப்பயோ போய் ஃபன்னா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு உள்ள போனா அந்த மொத்த சர்ச்சையும் உள்ள போயிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்புறம் வெளியே வருவோம். இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வளர்ந்துட்டோம்ல, அதுக்கப்புறம் யார் கூட போவோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட போவோம். அப்படி ஃப்ரெண்ட்ஸ் கூட போறப்ப அந்த டைம்ல ஸ்கூல்ல என்னாச்சு, ஒரு பொண்ணுங்க, அந்த பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி ஏன் அந்த பொண்ணு உன்னை பாக்குறாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் ஆரம்பிச்சிச்சு. அப்படி ஆரம்பிக்கிறப்ப அந்த பொண்ணு மேல, ஓ அந்த பொண்ணு என்ன பாக்குறாடா, அப்ப இது லவ் தான் ஜெசி அப்படின்னு சொல்ற மாதிரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒன் சைடா அப்படியே ஒரு ஃபீலிங்ஸ் ஆரம்பிச்சிச்சு. அந்த டைம்ல ஒரு அஃபெக்ஷன், ஒரு அட்ராக்ஷன், ஏதோ ஷன், அந்த ஷன்னை வச்சுக்கோங்க, அந்த ஷன்னை நானும் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி பண்ணிட்டு இருந்தப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக வைப் பண்ணிட்டு தான் அப்படிதான் இருந்தோம். இப்படியே 10th exam முடிஞ்சு போயிடுச்சு. அந்த பொண்ணை திரும்பி கடைசியா பேசக்கூட இல்லையே, ஒரே கிளாஸ்மேட்டு தான், ஆனா எதுவுமே சொல்லவே இல்லையே, சரி அட்லீஸ்ட் பார்த்தா வச்சும் போதும்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சில் வந்து அங்க போயிட்டு அங்க நடந்துகிட்டு இருக்கிறப்ப நான் வந்து ஜீசஸ் கிட்ட பிரார்த்திக்கிறேன், ஜீசஸ் நான் உன்னை நம்புறேன், ஓகேவா, நீ வந்து இருக்கிறது உண்மைனா, இப்படிதான் எல்லாருமே வேண்டுவோம், அதே மாதிரிதான் நானும் வேண்டுனேன், நீ இருக்கிறது உண்மைனா நான் வந்து இன்னைக்கு அந்த பொண்ணை பார்த்துடணும், எப்படியாச்சும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் நான் போறதுக்குள்ளேயே, ஐ மீன் கொஞ்ச தூரம் போறதுக்குள்ள இல்லை, அப்புறம் எல்லாமே வைப் பண்ணிட்டு ஜாலியா இருக்கேன். திடீர்னு பார்த்தா அப்படியே அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து அந்த பொண்ணு வருதுங்க. அப்பப்பா ஜீசஸ் நீ இருக்க, நீங்க இருக்கீங்க ஜீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர், வா அப்ப நம்ம வேண்டது நடந்துருச்சு, இனி நாம வந்து ஜீசஸ் தான் பிரார்த்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் அப்ப ஒரு ஸ்ட்ராங்கா மைண்ட்ல நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு, அங்கங்க சின்ன சின்ன விஷயங்கள் அப்பப்ப கேட்டப்பெல்லாம் நடந்திருக்கு. அது நான் அந்த ஒரு விஷயம் நடந்ததாலதான் இந்த எல்லா விஷயமும் நடந்து அப்படியே கொண்டு போயிட்டு இப்ப கூட எப்பயாச்சும் ஒரு வாட்டி நம்ம ஏதாச்சும் டக்குன்னு நமக்காக எப்பயுமே நம்ம வேண்டிக்கவே மாட்டோம், நமக்கு பிடிச்சவங்களுக்காக தான் நம்ம வேண்டிப்போம்ல. அப்படி பிடிச்சவங்களுக்காக வேண்டுறப்ப கூட நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எது நடந்திருக்கோ யாருக்கிட்ட கேட்டு, அதுக்கு நான் பிள்ளையார கூட சொல்லல, பிள்ளையார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஓகேவா, பட் இருந்தாலும் ஜீசஸ் கிட்ட கேட்டா அவங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கிடைச்சிச்சுல. இந்த நம்பிக்கை எல்லாமே இப்ப நான் சொன்ன அந்த ஸ்டோரிஸால மட்டும்தான் நடந்துச்சு. ஸோ இது வந்து இந்த கிறிஸ்மஸ் டைம்ல வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சுங்க.
இதுக்கப்புறம் இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்குங்க. லூசிஃபர்னு ஒரு வெப் சீரிஸ் இருக்குங்க, அதை போய் பாருங்க, செம்மையா இருக்கும், சூப்பரா எடுத்திருப்பாங்க. அதுல வந்துட்டு இந்த எல்லா ஸ்டோரிஸுமே சொல்லியிருப்பாங்க, நீ போய் அதை பாருங்க, செம்மையா இருக்கும். நான் சொல்லலை, எதுவும் ஸ்பாய்லர் பண்ணல. அதுக்கப்புறம் கிறிஸ்டியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அவங்களோட ஹேபிட் எப்படி இருக்கு, அவங்க ஒரு எப்பயுமே இந்த கடவுள் நம்புகிற எல்லா மதம் சார்ந்தவங்களுமே ஒரு டிசிப்ளினோட இருப்பாங்க, ஓகேவா? அதெல்லாம் நான் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மூவி சீன்ஸ் எல்லாம் வைக்கிறது, அதுக்கப்புறம் மூவி சீன்ஸ்ல முக்கியமா இந்த மேரேஜ்ல அவங்க இந்த கோட் சூட் போட்டுட்டு வர்றது, அப்புறம் இந்த பெரிய கவுன் மாதிரி ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு வர்றது, ரெண்டு பேரும் நின்னுட்டு உங்களுக்கு சம்மதமா, உங்களுக்கு சம்மதமா, உங்களுக்கு சம்மதமான்னு கேட்டுட்டு ரெண்டு பேரும் மோதிரம் மாத்துறது, அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது என்னடா வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு பாக்குறது தான். நமக்கு தெரிஞ்சு இந்த கோவில போய் தாலி கட்டி இது அர்ச்சனைலாம் தூக்கி விட்டு அந்த மாதிரி தானே பண்ணி பார்த்துட்டு இருந்திருப்போம். இதெல்லாம் பாக்குறப்ப வித்தியாசமா இருக்குல்ல, ஸோ அப்பெல்லாம் தெரிஞ்சு இது என்னடா வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபுட்டு சொல்லவே முடியாது, இந்த கேக்குக்காக போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கெஞ்சுறது, கேக் எடுத்துட்டு வாடா, டே கேக்கை மறந்துடாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, அந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் செலப்ரேஷன், எல்லா மதத்துலயுமே ஒரு செலப்ரேஷன் இருக்கும். பொங்கல் இருக்கு, அப்புறம் ரம்ஜான் இருக்கு, அப்புறம் இங்க வந்தா கிறிஸ்மஸ் இருக்கு. எல்லாமே ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் செலிப்ரேஷன் தான். நம்ம வந்து இது வந்து கடவுள் தாண்டி இது வந்து மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம எல்லாருமே சந்தோஷமான முறையில நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஓகேவா? அதுதான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சாண்டா கிளாஸ். ஓகேவா? இதுக்கு நம்ம வருவோங்க. சாண்டா கிளாஸை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாதுங்க. சாண்டா கிளாஸ் ஆக்சுவலா இப்போ நான் ரெட்டு போட்ட காரணம் சாண்டா ரெட்டு போட்டிருப்பாரு அப்படின்னு தான் நானும் போட்டேன். ஆனா சாண்டா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிரீன் கலர் தான் ட்ரெஸ் போட்டிருந்தாராமா. இந்த கொக்கோ கோலா இருக்குல்ல, அவங்க ஒரு பிராண்டிங், குளோபல் பிராண்டிங் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ரெட் கலர்ல மாத்தி விட்டாங்க. ஏன்னா அவங்க பிராண்ட் கலரே ரெட் கலர் தானே. ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் கேம்பெயின் பண்ணி விட்டு இப்போ 1886 36ஆன்னு தெரியல. ஓகேவா? ஐ மீன் 20th century மேல இவங்க வந்து பண்ண ஒரு விஷயத்தால தான் மொத்த உலகமும் ரெட் கலரை வச்சு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கு. சாண்டா கிளாஸ் வந்து ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காரு. அவங்க பண்ண ஒரு இல்லஸ்ட்ரேஷன் காரணம் தான் இது முக்கியமான விஷயமே. இல்லைங்க, இது நான் எங்கேயோ டாபிக் போயிட்டு இருக்கேன், தனியா பேசுவோம். இப்போ என்னன்னா சாண்டா கிளாஸ் நம்ம வந்துட்டு சின்ன வயசெல்லாம் சாண்டா கிளாஸ் பத்தி தெரிஞ்ச உடனே இந்த எப்படி இந்த பல்லு வந்து உடஞ்சிச்சுன்னா நம்ம தலகாணி கல்ல வச்சு காலைல எழுந்துச்சு பார்த்தா ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் இருக்கும், ஏதாச்சும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. அப்படியே தான் நம்ம வந்து தூங்கிட்டு சாண்டா கிளாஸுக்கு ஒரு பாட்டு பாடிட்டு நம்ம வந்துட்டு படுத்து தூங்கிட்டா நைட்டு வந்துட்டு கிஃப்ட்லாம் கிடைக்கும், நம்ம கேட்ட கிஃப்ட்லாம் கிடைக்கும்னு சொல்லும்போது நிறைய வாட்டி வேண்டியிருக்கேன். இந்த படத்தெல்லாம் பார்த்து சாண்டா கிளாஸ் எது வழியா வருவாருன்னு சொல்லிட்டு ஜன்னல்லாம் திறந்து வைக்கிறது. ஆனா எது வழியாவும் வந்து நமக்கு எந்த கிஃப்ட்டும் கொடுத்தது கிடையாது, அது வேற விஷயம். பட் அது சின்ன வயசுல நம்ம இருந்தப்ப இந்த பால் மாதிரி இருக்கும், ஸ்டார் மாதிரி இருக்கும், பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதெல்லாம் கடையில் விற்பாங்க. போய் ஒரு 10 ரூபா கொடுத்து அதை வாங்கினா அது ஒரு சாக்லேட் இருக்கும், இல்லை ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் பொருள் மாதிரி இருக்கும். அதை மட்டும் வாங்கி அப்படியே செலிப்ரேட் பண்ணி பந்து மாதிரி தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாண்டுட்டு டைம் தான் அதெல்லாம். மற்றபடி சாண்டா கிளாஸ் வந்து என்ன மீட் பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன இது வரைக்கும் மீட் பண்ணலங்க. உங்களை மீட் பண்ணிருக்காங்களா? அப்பதான் எனக்கு தெரிஞ்சு சாண்டா கிளாஸ் எல்லாம் உண்மையே கிடையாது. அவர் இந்த வண்டியில எல்லாம் மான் குட்டியை வச்சு துள்ளிக்கிட்டு பறந்தெல்லாம் போக கிடையாது, அது எல்லாமே கற்பனைன்னு சொல்லிட்டு நான் வளர்ந்து வளர்ந்து அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வளராமே இருந்திருக்கலாம், அந்த கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துட்டு அப்படியே இருந்திருக்கலாம்ல. சரி, ஓகே, உண்மைகள் தெரிய வரப்ப நமக்கு கஷ்டமா தான் இருக்கு. நாம ஒரு சாண்டா கிளாஸா மாதிரி நம்ம மத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுப்போம். அதுக்கு தான் சீக்ரெட் சாண்டாலாம் விளையாடுவாங்க இந்த ஆஃபீஸ்லலாம். யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு யாராச்சும் ரேண்டமா பேர் வரும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது விளையாண்டுறீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க, என்னென்ன கிஃப்ட்லாம் நீங்க கேட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இதெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் தான் முடிச்சிடுறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். 2011லங்க நம்ம வந்து இந்த நமக்கு சுத்தி இருக்க சில முஸ்லிம்ஸ் பார்த்தோ இல்லை கிறிஸ்டியன்ஸ் பார்த்தோ நம்ம என்ன நினைக்கிறோம், இவங்க ரொம்ப அதிகமான நம்பர்ஸ்ல வந்து நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த உலகத்தை அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்போம். 2011ல நம்ம இந்தியாவோட பாப்புலேஷன் கவுண்ட் எவ்வளவு தெரியுமா? 121 கோடி. ஓகேவா? 121 கோடியில அந்த டைம்ல எவ்வளவு இருந்திருக்குன்னா 79% ஹிந்துஸ் இருந்திருக்காங்க, 14% வந்து இஸ்லாம்ஸ் இருந்திருக்காங்க, வெறும் 2% தாங்க கிறிஸ்டியன்ஸே இருந்திருக்காங்க. ஆனா இது நமக்கு பார்க்க பிக் நம்பர் மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த மாதிரி நியூஸ் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதால நமக்கு இதை பார்க்க பிக் நம்பர்ஸ் மாதிரி இருக்கு. இப்போ நம்ம உலகத்துல, ஐ மீன் நம்ம இந்தியாவில எவ்வளவு தெரியுமா பாப்புலேஷன் இருக்கு? 147 கோடி, 1.47 பில்லியன் பீப்புள்ஸ் இருக்காங்க இந்த நம்ம இந்தியாவில். அப்பயுமே இதோட ஹிந்து பாப்புலேஷன் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா, அவங்கெல்லாம் குட்டி போட்டிருப்பாங்கல்ல, அந்த குட்டி போட்டு அது எப்படி ஆயிருக்குன்னா, ஹிந்துஸ் வந்து 80%, அப்புறம் இஸ்லாம்ஸ் 15%, அதுக்கப்புறம் கிறிஸ்டியன்ஸ் வந்து 3% அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்சஸ் சொல்லுது. இது 2011ல எடுத்த சென்சஸ் வச்சு ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லப்படுது. போன 2023ல ஒரு சென்சஸ் எடுத்துருக்கணுமாமா, பட் அது டிலே ஆனதால 2026ஓ 27லயோ அடுத்த சென்சஸ் வரும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பட் ஓகே, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து ஏதோ ஒரு வழியில ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம இறங்குறப்போவோ, இல்லை நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்காக இறங்குறப்போவோ, நாம உடனே அண்ணாந்து பார்த்து ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா கூட நம்ம ஒரு இயற்கையை பார்த்தோ, இல்லை ஒரு வெளிச்சத்தை பார்த்தோ, இல்லை யாரோ ஒருத்தவங்க மேலே பார்த்தோ கண்ணை மூடி கையை கும்பி நமக்கு தெரிஞ்ச முறையில நாம வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து நம்ம எனக்கு இந்த இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கு பேர் என்னன்னு தெரியாது. அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிட்ட தான் கேட்டேன், இது வந்து தந்தை மகன் தூய ஆவியாக ஆமேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் கரெக்டாக சொல்றேன்னு தெரியல, அது உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மாதிரி சொல்லும்போது தான், ஓ இதுக்கு இவ்வளோ ப்ரொசீஜர்லாம் இருக்கு. சில பேர் வந்து இப்படி பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஏதோ இப்படி இப்படின்னு சொல்றாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய முறைகள்ல வந்து கடவுளை கும்பிட்டாலும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான முறையில வந்து நம்ம வாழ்க்கையை நடத்தணும்னு ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கடவுளை நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கோம். மோஸ்டா வந்து நமக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்காக நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக. இது ஏன் அடிக்கடி பதிவு பண்றேன்னா, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, நான் இவ்வளவு பேசுறேனே, ஆனா எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. ஆனா எப்பயோ யாருக்கோ நமக்கு பிடிச்சவங்களுக்காக ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு யோசிக்கிறப்ப டக்குன்னு கை போகும், கை போகும், இல்ல இப்படி போகும், எப்படி வேணா போகும். அது ஏதோ அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கட்டும், கெட்ட விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்னன்னா முக்கியமான விஷயம், நீங்க எந்த கடவுள் உங்களுக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டா, எனக்கு இவர் தாப்பா பிடிக்கும், எனக்கு ஜீசஸ் ரொம்ப பிடிக்கும், எனக்கு விநாயகரை பிடிக்கும், முருகனை பிடிக்கும், சிவனை பிடிக்கும், சிவன் பக்தர்லாம் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, ஓகேவா? எனக்கு இவங்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சு, நான் இந்த விஷயம் கேட்டேன், எனக்கு இது கொடுத்துட்டாரு, இல்ல அவளை நம்பினாவே எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைபாவே இருக்கு, அதனால நான் பிலீவ் பண்றேன் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.
இதே மாதிரி வீடியோஸ் வந்து எனக்கு நிறைய பண்ணணும்னு ஆசையா இருக்கு, ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோட. எனக்கு வந்து இது எதுவுமே ஃபுல்லாக தெரியாது. நான் எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் அதை பார்த்து ரிசர்ச் பண்ண டைப் வச்சு, அதுக்கப்புறம் இந்த வீடியோக்காக சில வீடியோஸ்லாம் பார்த்துருப்பேன்ல, அந்த மாதிரி சில வீடியோக்கள் வச்சு தான் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். நான் தப்பாக பேசியிருந்தா அது வந்து தப்புன்னு சொல்லுங்க, என்னை திருத்த ட்ரை பண்ணுங்க. நானும் அது நீங்கள் சொல்கிறத வச்சு நான் தெரிஞ்சுப்பேன். அதே மாதிரி மேபி இதுக்கப்புறம் போகிற வீடியோக்களில் எனக்கு முக்கியமாக எப்படின்னா, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குங்க. அது நீங்கள் பார்த்தாவே தெரியும். சிம்பிளாக சொன்னோம்னா, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்போட எப்பயுமே இருப்பாங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பிளேம் your self கிடையாது, பிளேம் காட் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி கடவுள் மேல பாரத்தை போட்டு பிளேம் பண்ணிட்டு கிளம்பிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைப்ல சுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அதை பத்தி சில வீடியோஸ்லாம் நான் போடலான்னு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இந்த உலகத்துல பிறந்ததுல இருந்து இந்த ஆன்மீகம் வேற நாம் வேற அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு டைம்ல வந்து எல்லாருமே கோவிலுக்கு போயிருப்போம், கையெடுத்து இப்படி கும்பிட்டுருப்போம். நம்ம வீட்டுல சொல்லி கொடுத்துருப்பாங்களோ, நமக்கு அறிவு வந்து பண்றோமோ எதுவும் தெரியாது நமக்கு. பட் நம்ம வீட்டுல சொல்லி கொடுத்து நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருப்போம்ல. பட் அதனால நம்ம வாழ்க்கையில எப்படி அரசியல் விளையாடுதோ அதே மாதிரி ஆன்மீகமும் விளையாடுகிறது. கடவுள் இருக்காரோ இல்லையோ, ஆனா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வருது இல்ல, அவங்கள பத்தி எவ்வளவு படங்கள் நம்ம பார்த்துருப்போம். நான் ரொம்ப பேசுறேன், இதெல்லாம் அடுத்த வீடியோல பாத்துக்கலாம். இதுவே எனக்கு தெரிஞ்சு நான் 10 நிமிஷம் சொன்னேன், இது வந்து எவ்வளவு பெருசா இருக்கு தெரிஞ்சு எவ்வளவு பெருசா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ நான் எடிட் பண்ணும்போது தான் எனக்கே தெரியும். அவ்வளோ பெருசா எடிட்லாம் நான் பண்ண மாட்டேன், ஏன்னா என்கிட்ட சிஸ்டம் கிடையாதுங்க. ஃபோன், நான் ஃபோனில் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அந்த ஃபோன் வச்சு தான் இன்ஷாட்ல எடிட் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நான் கேள்விக்கு வந்து ஆன்சர் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர் உங்களுக்கு பட்ட எக்ஸ்பீரியன்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்க. நான் அதெல்லாம் படிச்சு பார்த்து ஒரு வீடியோ கூட ஜாலியாக போடலாம். நம்ம ரொம்ப டிஸ்கஸ் பண்ணலாம், ரொம்ப கனெக்டடாக இருக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோ கொஞ்சம் ஹைப் கொடுத்து விட்ருங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது எரளவழன். நீங்க ஷார்ட்டா எரல்ஸ்னு கூப்பிடுங்க. அவ்வளோதாங்க. அதுக்கு முன்னாடிங்க ஹாப்பி கிறிஸ்மஸ், எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நான் பாருங்க செலவு பண்ணியிருக்கேன், சரி இதை பதிவு பண்ணிட்டே இருக்கேன். கொஞ்சம் நல்லா அந்த வீடியோ போச்சுன்னா ஒரு எவ்வளோ ஒரு 1000 வீடியோ ஆச்சு, 1000 வியூஸ் போகும்னு நினைக்கிறேங்க. அவ்வளோதாங்க. சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் உன் பாதையிலே சிறு துகளாகவும் ஆகிட சம்மதமே, ஆகிட சம்மதமே இறைவா, ஆகிட சம்மதமே. 9 கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அந்த தன்னன தானா தன தன தானா தன்னன தானா தனநானா.